வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தக்காளி பயிரை பாதிக்கக்கூடிய பூச்சிகள் மற்றும் நோய்கள் என்னென்ன இருக்குது, அது எப்படிலாம் அதோட பாதிப்புகள் இருக்கும், அதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து முதல்ல வந்து பாதிப்புகள் என்னென்ன, எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சாதான் அதோட மேலாண்மை வந்து நம்ம எப்படி வேணாலும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனால் என்னென்ன பாதிப்புகள் வருங்கிறது வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா மொத்தம் 12 விதமான நோய்கள் இருக்குது. இந்த 12 விதமான நோய்களுமே வந்துச்சுன்னா அந்த தக்காளியை வந்து நம்ம எப்படி வந்து அறுவடை பண்ண முடியும், நல்ல மகசூல் எடுக்க முடியும், அதை வந்து எப்படி கொண்டுட்டு வரணும். அடுத்தது வந்து பூச்சிகளும் அதே மாதிரி 8 விதமான பூச்சிகள் இருக்குது. இந்த 8 விதமான பூச்சிகளையும் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணி வந்து தக்காளியில் வந்து மகசூல் எடுக்குது, அதுக்கு வந்து முதல்ல வந்து என்னென்ன பாதிப்புகள் வரும், என்னென்ன நோய்கள் வரும், என்னென்ன பூச்சிகளோட பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து நோய்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற பார்த்துக்கிறோம். நோய்களை வந்து 2 விதமாக பிரிக்கலாம். மேஜர் டிசீஸ், மைனர் டிசீஸ் அப்படி பிரிக்கலாம். மேஜர் டிசீஸ் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9 விதமான நோய்கள் இருக்குது. அப்புறம் வந்து மைனர் டிசீஸுங்க, இது வந்து நார்மலாக இது வந்தாலும் பெருசாக பாதிப்புகள் வராது. ஆனால் இதுவும் வந்து ஒரு நோயில் சேரும். அந்த மாதிரி நோய்கள் அது 3 விதமான நோய்கள் இருக்குது. மொத்தம் வந்து 12 விதமான நோய்கள் வந்து தக்காளிக்கு வருது. நோய்கள் மட்டுமே 12 விதமான நோய்கள். இது என்னென்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல வர்ற நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேம்பிங் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கே வரும் பார்த்தீங்கன்னா நாற்றங்காலில் வரும். நாற்றங்காலில் தக்காளி முளைச்சிருக்கையில் மேலே செடியும் நல்லாயிருக்கும், கீழே வேரும் நல்லாயிருக்கும். அந்த நடுவில் மண்ணுக்கு மேலே மட்டும் அப்படியே காஞ்சி போய் அப்படியே உடஞ்சிரும். இது வந்து தக்காளி மட்டும் இல்லை, கத்திரி, மிளகாய், இந்த மாதிரி நிறையா நாற்றங்கால் இல்லை விதை போடுற பயிர்கள் எல்லாத்துலேயுமே இந்த நோய் வந்து கண்டிப்பாக வரும். இந்த நோய் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து என்ன நோயின்னு பார்த்தீங்கன்னா இயர்லி பிளைட். இயர்லி பிளைட்னா ஆரம்ப நிலையில் அப்படியே வந்து வாடி போகும் செடி. ஆரம்ப நிலையிலே செடி வளர்ந்து வரும்போது ஒரு நட்டு ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாக அப்படியே மஞ்சள் ஆகிற, அப்படியே சோர்ந்து போகிறது, அப்படியே இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கருகி கருகி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளும் வந்துச்சுனாலும் நமக்கு வந்து பெரிய அளவில் மகசூல் பாதிப்பு ஏற்படும். இதை வந்து ஆரம்ப நிலையில் பார்க்கும்போதே ஆரம்ப நிலையிலே வந்து சரி பண்ணிடணும். அது விட்டோம்னா பெரிய அளவில் வந்து நமக்கு வந்து ஒரு செடியிலேருந்து அடுத்த செடிக்கு வந்து அப்படியே பரவிட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து fuserium wild. Fusarium வில்ட்னா இது ஒரு வாடல் மாதிரி தான், இந்த வாழையில எல்லாம் வரும், அதில் சேர்ந்தது இது. இது வந்துச்சுன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா செடி அப்படியே காஞ்சு போயிடும். கணு கணு ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் அந்த மாதிரி இடத்துலலாம் அப்படியே நெருப்புனால சுட்ட மாதிரி காஞ்சு போகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சுனாலும் சுத்தமாக வந்து செடியை செத்துரும் கொஞ்சம் விட்டோம்னா. இதுக்கெலாம் வந்து மேக்ஸிமம் வந்து ஆரம்ப நிலையிலே வந்து மண்ணிலே வந்து கெமிக்கல்ஸ் இந்த மாதிரி கலந்து போடணும். அதாவது வந்து பூஞ்சன கொல்லிகள் இந்த மாதிரி கலந்து போடணும். இந்த மாதிரி கலந்து போட்டால் தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அடியில் வந்து கம்பல்சரி வேப்ப புண்ணாக்கு போட்டு தான் அதை பயிர் பண்ணணும். அதே மாதிரி மேலே வந்து இந்த பாதிப்புகள் வந்துச்சுன்னா டக்குன்னு வந்து மருந்து கரைச்சி ட்ரென்ச்சிங் பண்ணிட்டோம்னா அடுத்து இருக்க செடிகளுக்கு பரவாது. ஏன்னா அது மண் மூலியமாக பரவுற நோய் இந்த ஃபுசேரியம் வில்ட்டுங்கிறது. ஒரு செடியில் விட்டோம்னா அடுத்தடுத்த செடிக்கு அப்படியே பரவி போயிட்டே இருக்கும். இருக்கிறதுல மோசமான நோய்னா இந்த நோய் சொல்லலாம். அடுத்தது வந்து செப்டோரியா லீஃப் ஸ்பாட். இது நிறையா பேருக்கு தெரியும். இலையில பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரௌன் கலரில் அப்படியே கருகிட்டே போகும். அப்படியே நெருப்பு பட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அங்கங்கே அப்படியே திட்டு திட்டாக கருகிட்டே போகும். இது சின்ன புள்ளியை ஆரம்பித்து அப்படியே பெருசாக பரவிட்டே போகும். இது அப்படியே தண்டு எல்லா இடங்கள்லையுமே அப்படியே கருகிட்டே போகும். இந்த நோயும் வந்து மோசமானது. இலை பசுமையாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பிஞ்சு பிடிக்கிறது, காய் நல்லா பெருசாகிறது, அதே மாதிரி வெயிட்டு இது எல்லாத்துக்குமே வந்து இலை ரொம்ப பசுமையாக இருக்கணும். ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே. அதுக்கு வந்து இந்த நோய் வந்து பாதிச்சுச்சுன்னா அதோட பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து லேட் பிளைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லேட் பிளைட் எப்போ வரும் பார்த்தீங்கன்னா பூ பூத்து காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கையில் காய் பழம் இந்த டைமிங்கில் லேட் பிளைட்டுன்னு சொல்லுவாங்க. இயர்லி பிளைட் ஆரம்ப நிலையில் வர மாதிரி லேட் பிளைட் வந்து பூக்காய் வந்து நம்ம அறுவடை பண்ணுற டயத்தில் வரும். அப்படியே இலை ஃபுல்லாக சருகாட்டம் போகும், பழங்கள்லாம் அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிடும். இதுவும் வந்து மண் மூலியமாகவும் பரவும், ப்ளஸ் வந்து மேலையும் பரவும். இந்த நோயும் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து ஆரம்ப நிலையிலே மருந்து அடிச்சிடணும். இல்லை அப்படின்னா இது வந்து பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும். அடுத்தது வந்து பாக்டீரியா வில்ட். பாக்டீரியா வில்ட்டு ரொம்ப மோசமானது. செடி பார்த்திங்கன்னா அப்படியே முருகி போன மாதிரி தான் இருக்கும். அப்படியே இலை ஃபுல்லாக அப்படியே போட்டு அமுக்குனா எப்படி இருக்கும், கருப்பாய் இலை ஃபுல்லாக அப்படியே கருகி போய் அந்த மாதிரி இருக்கும். தக்காளி பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சுருங்கி போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அடுத்தது வந்து பாக்டீரியல் கேன்கர். இந்த நோய் வந்துச்சுன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அப்படியே செடி நல்லா காய் அது பழம் எல்லாமே இருக்கும். ஆனால் இலை ஃபுல்லாக அப்படியே கொட்டி போயிடும். அடி இலை ஃபுல்லாக அப்படியே பழுத்து பழுத்து டக்கு டக்குன்னு கொட்டிடும். இதெல்லாம் பரவுச்சுன்னா ரொம்ப வேகமாக பரவும். மொதல் நாள் ஒரு செடியில் இருக்க மாதிரி இருக்கும், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சர சரன்னு அப்படியே போயிட்டுருக்கும். இதெல்லாம் ரொம்ப மோசமான நோய். இந்த நோயெல்லாம் வந்து ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் பண்ணலைன்னா பின்னாடி வந்து பெரிய பாதிப்புகளை உண்டாகும். Tomato ஸ்பாட்டட் வில்ட் இது எதில் வரும் பார்த்தீங்கன்னா இந்த நோய் வந்து தண்டுகள்லையும் வரும், ப்ளஸ் வந்து தக்காளி பழத்துலையும் வரும். தக்காளி பழத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கோடு போட்ட மாதிரி அப்படியே வெந்து போன மாதிரி இருக்கும். வெள்ளை ஒரே கலராக இருக்காது, இப்போ ரெட்டிஷாக இருக்காது, சிகப்பு கலரில் இல்லாமல் வெள்ளையும் சிகப்பும் கலந்த மாதிரி அப்படியே ஒரு பழமே வந்து உள்ளே அழுகிக்கிட்டு இருக்கும். வெளியில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கூர்ந்து கவனிச்சோம்னா உள்ளே வந்து அந்த பூஞ்சனை வந்து அந்த பழங்களை வந்து அழுக வச்சுக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதுக்கடுத்து வந்து லீஃப் கர்ல்.
லீஃப் கர்ல்னா செடி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் அப்படியே முறிச்சு போன மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ பரவுறது எதனால்னா இது வந்து ஒரு தத்துப்பூச்சினால் பரவுறது. இந்த நோய் வந்துச்சுனாலும் ஒரு செடியிலேருந்து அடுத்த செடிக்கு வந்து டக்கு டக்குன்னு போயிட்டுருக்கும். இது பரவுச்சுன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து மகசூல் பாதிப்பு ஏற்படும். இப்போ நம்ம பார்த்த நோய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேஜர் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, முதன்மையான நோய்கள். அதுக்கப்புறம் அடுத்து உள்ளது வந்து மைனர் டிசீஸ். இதுக்கு அடுத்து உள்ள நோய்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பவுட்ரி மில்லியும். இலையில பார்த்தீங்கன்னா சாம்பல் அள்ளி போட்ட மாதிரி உளுந்துல எல்லாம் உளுந்து விவசாயிகளுக்கெல்லாம் நிறையா பேர் தெரியும். இலையில அப்படியே சாம்பல் அள்ளி போட்ட மாதிரி அப்படியே வெள்ளை வெள்ளையாக அப்படியே வரும், அப்படியே பரவிக்கிட்டே போகும். அதே மாதிரி தக்காளியிலையும் வந்து இலை மேலே வரும் பவுடரி மில்லியம்னு சொல்லி. அதுக்கு அடுத்து வந்து bacterial leaf spot, bacterial leaf spot கண்டிப்பாக வரும். இது வந்து இலையிலையும் வந்து புள்ளி புள்ளியாக இருக்கும், சின்ன சின்ன ஸ்பாட்டாக இருக்கும், அப்படியே நெருப்பு புள்ளி வச்ச மாதிரி கரும்புள்ளி வச்ச மாதிரி இருக்கும். இதே மாதிரி வந்து தக்காளி காயிலையும் வரும், கரும்புள்ளி வச்ச மாதிரி அங்கங்கே இருக்கும் ஸ்பாட் ஸ்பாட்டாக. இந்த பிரச்சனைகள் வரும். அதுக்கடுத்து வந்து மொசைக், இது வந்து virus நோய். இது வந்து மொசைக் virus நோய். இது வந்து இந்த தத்துப்பூச்சி இதனால் பரவும். இதனால் பார்த்தீங்கன்னா செடி அப்படியே உட்காந்து போயிடும், சுத்தமாக அப்படியே மஞ்சளாக போயிடும் செடி. செடியை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த மொசைக் virus நோய் பாதிச்சிச்சுன்னா அந்த செடியை பிடுங்கி தான் போடணும். அந்த செடியை பிடுங்கி எரிச்சிடணும் அல்லது புதைச்சிடணும். அந்த செடியை பிடுங்கி போட்டு திரும்ப அதில் இருந்து தத்துப்பூச்சி அடுத்து இருக்க பயிர்களில் வந்தாலும் இந்த மொசைக் virus வந்து கண்டிப்பாக பரவும். இதுதான் வந்து 12 விதமான நோய்கள், தக்காளியை பாதிக்கக்கூடிய 12 விதமான நோய்கள். அடுத்தது பூச்சிகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற பார்ப்போம். தக்காளியில் வந்து பாதிக்கக்கூடிய பூச்சிகள், ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து நம்ம ஆரம்பத்திலேயே நோயை சொன்னோம் பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகள் பூச்சி புழுக்கள் தான் கண்ணுக்கு டக்குன்னு தெரியும். நோய்கள்ங்கிறது வந்து பெரிய அளவில் தெரியாது. நோய்கள் வந்து பாதித்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இனிமே தக்காளியில் வந்து நோய்கள் பாதிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீவியன்ஸாக எப்படி மருந்து அடித்தா அந்த நோய்களோட பாதிப்புகள் வராது, என்னென்ன ஸ்டேஜில் என்னென்ன டைமிங்கில் அதே மாதிரி என்ன கிளைமேட்டில் எப்படி மருந்து அடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக பார்ப்போம். நோய்களுக்கு இப்போ என்னென்ன பூச்சிகள் இருக்குது, பூச்சி புழுக்களோட பாதிப்புகள் என்னென்ன வரும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து ஃப்ரூட் போரர். ஃப்ரூட் போரர்னால் தக்காளி பழத்தை தொலைச்சிட்டு உள்ளே போய் வந்து அந்த விதை எல்லாத்தையுமே சாப்பிடும். நிறையா தக்காளி பழங்கள்ல ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இந்த புழுவோட பாதிப்புகள் இருக்கும். லீஃப் மைன்னு சொல்லுவாங்க. லீஃப் மைன்னா இலையில பார்த்தீங்கன்னா அப்படியே கோடு போட்ட மாதிரியே இருக்கும். ஏதோ சுரங்கணுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து கோடு கோடாக இருக்கும், அப்படியே வரி வரியாக. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அந்த இலை வந்து ஒழுங்காக ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி இலையில இருக்க பச்சையம் எல்லாத்தையுமே வந்து அப்படியே சுரண்டி சாப்பிட்றோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு புழு. அது அப்படியே எங்கே போய் அந்த இது ஆரம்பித்து எங்கே போய் முடியுதோ அந்த இடத்துல பின்னை வச்சு லேசாக அப்படியே குத்தி இது பண்ணி பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணு முடி சைஸ் விட சின்னமாக வந்து ஒரு புழு இருக்கும். அந்த புழு தான் வந்து இந்த மாதிரி பாதிப்புகளை உண்டாக்குது. அடுத்தது வந்து லீஃப் ஈட்டிங் கேட்டர்பில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும்னா இலையை வந்து அப்படியே கூட்டி கூட்டி சேர்த்து பிடிச்சி இலையை ஃபுல்லாக சுரண்டி சாப்பிட்டோம். இலையில இருக்க பச்சையத்தை ஃபுல்லாக சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது புழு வந்து மேலே நம்ம பார்க்கலாம், ஈஸியாக தெரியும். இந்த மாதிரி புழுக்களோட பாதிப்புகள் வரும். அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ஃப்ளை. ஒயிட் ஃப்ளை வந்துச்சுன்னா செடி என்ன ஆகும்னா செடி இலை ஃபுல்லாக அப்படியே முடக்கிக்கிட்டுரும். முடக்கிக்கிட்டு அப்படியே மடங்கின மாதிரி இருக்கும் இலை ஃபுல்லாக. இந்த மாதிரி பாதிப்புகள் வரும். இலையை பின்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் சின்ன சின்ன கொசுக்கள் நிறையா இருக்கும். இதோட பாதிப்புகள் வந்துச்சுனாலும் செடி அப்படியே உட்காந்து போயிடும். இது மூலியமாக வந்து இந்த virus நோய்கள், பாக்டீரியா நோய்கள்லாம் வந்து ஈஸியாக ஒரு செடியிலேருந்து அடுத்த செடிக்கு பரவ ஆரம்பிக்கும். வந்து thrips, த்ரிப்ஸுனா இலைப்பேன். இந்த இலைப்பேன் வந்து எல்லா பயிர்லேயுமே வரும். தக்காளி மட்டும் ஒன்றும் விதிவிலக்கில்லை. தக்காளிலையும் வந்து இந்த இலைப்பேன் பாதிப்பு வரும். இந்த இலையிலையும் வரும். தக்காளி பழத்தில், தக்காளியோட தண்டு இதுகளில் எல்லாத்துலேயுமே வந்து இதோட பாதிப்புகள் இருக்கும். இதோட பாதிப்புகள் இருந்துச்சுனாவே அந்த தக்காளி பழம் ஃபுல்லாக அப்படியே கருப்படித்த மாதிரி போக ஆரம்பிச்சிடும். எங்கெங்கே இதோட பாதிப்புகள் இருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாக இலை ஃபுல்லாக முடக்காயிரும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் தக்காளி பழத்தில் பாதிக்கிற இலைப்பேன். அதனால் இதுக்கு வந்து கம்பல்சரி வந்து கரெக்டான மருந்து அடித்து ஆரம்பத்திலே கண்ட்ரோல் பண்ணலைன்னா செடியை உட்காந்து போயிடும். அதுக்கடுத்து வந்து மீலிபக், மாவு பூச்சி கண்டிப்பாக வரும். கிளைமேட் மாறுச்சுன்னா மாவு பூச்சியோட பாதிப்புகள் வந்து தக்காளியில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது செடியில், இலையில, காயில் எல்லாத்துலேயுமே ஒட்டிக்கிறோம். ஒட்டிக்கிட்டு சாரை உறிஞ்சி குடிச்சிச்சுனாவே அப்படியே செடி ஃபுல்லாக உட்காந்து போயிடும். தக்காளி பழங்கள் கூட கொட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்தளவுக்கு நியூட்ரியன்ட் எதையுமே போடாமல் இது எல்லாத்தையும் சக் பண்ணிடும். அதோட பாதிப்புகள் வரும். அதுக்கடுத்து மைட்ஸு. மைட்ஸுனால் செம்பேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செம்பேனோட பாதிப்புகள் வந்துச்சுன்னா சுத்தமாக வந்து இதுவும் சக் பண்ணுறது தான். சாரை உறிஞ்சி குடிக்கிறதுல அப்படியே பயிரில் ஒட்டிக்கிட்டு பயிரில், காயில், பழங்களில் எல்லாத்துலேயுமே ஒட்டிக்கிட்டு அப்படியே சாரை ஃபுல்லாக உறிஞ்சி குடிச்சிடும். உறிஞ்சி குடிச்சிச்சுனாவே நமக்கு வந்து காய்கள் எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சிடும். பெரிய மகசூல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளில் இது வந்து ரொம்ப வேகமாக பரவும். இந்த நோயோட பாதிப்புகள் வந்துச்சுன்னா கரெக்டாக வந்து இதுக்குண்டான மருந்துகளை சரியான முறையில் அடிக்கலைன்னா நமக்கு வந்து இதனால பெரிய மகசூல் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பின் வாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்ன புழுவாக இருக்கும். இலைக்கு மேலே வந்து அப்படியே லேசாக இது பண்ணிவிட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே இருக்கிற பச்சையத்தை ஃபுல்லாக கடித்து சுரண்டி சாப்பிட ஆரம்பிச்சிடும். ரொம்ப கூர்ந்து கவனிச்சா தான் தெரியும். ரொம்ப சின்ன புழுவாக இருக்கும். இதுக்கும் வந்து கரெக்டான முறையில் கவனமாக இருந்து மருந்து அடித்தோம்னா மட்டும்தான் இந்த புழுக்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். நிறையா விவசாயிகள் வந்து ஒரு தக்காளி பழம் உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். இத்தனை விதமான பூச்சிகளையும் இத்தனை விதமான நோய்களையும் கண்ட்ரோல் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து அந்த தக்காளி பழத்தை உற்பத்தி பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு வர முடியுது. அந்த அளவில் வந்து இவ்வளோ பூச்சிகளோட பாதிப்புகளாக இருக்கட்டும், நோய்களோட பாதிப்புகளாக இருக்கட்டும் அவ்வளோ அதிகமாக இருக்குது.
இந்த பூச்சி நோய்களுக்கு வந்து ஆரம்ப நிலையிலேருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன டைமிங்கில் என்னென்ன ஸ்டேஜில் என்னென்ன மருந்து கொடுத்தா இந்த பாதிப்புகளை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா முதல்ல வந்து அடிப்படை தெரியணும், என்ன நோய்கள் வரும், என்ன பூச்சிகள் பாதிப்பு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை பற்றி தான் இப்போ பார்த்தோம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து காய்கறிகள் பற்றி வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுவோம். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.